எண்ணங்களை மேம்படுத்துங்கள். அத்தியாயம் 30. பெறுவதற்கு முன் கொடுக்க வேண்டும். காந்த சக்தியுடன் இருப்பது விரும்பத்தக்க விஷயம்தான். அதிலிருந்து நிறைய நன்மைகளை பெற முடியும். ஆனால் இந்த அத்தியாயத்தில் மற்றவர்களின் மீது உங்கள் செல்வாக்கை அதிகப்படுத்துவதற்குள்ள இன்னொரு வழியை பற்றி சொல்லப்போகிறேன். காந்த கவர்ச்சி அளிக்கின்ற பலன்களைப் போலவே இந்த தத்துவமும் நிறைய பலன்களை உங்களுக்கு அளிக்கக்கூடியது. இந்த முறையை பயன்படுத்துகின்ற போது நீங்கள் மற்றவர்களை உங்களிடம் ஈர்ப்பதற்கு பதிலாக நீங்கள் அவர்களிடம் செல்ல வேண்டியிருக்கும். அமெரிக்க வர்த்தகத்துறையில் ஒன்றை சொல்லுவார்கள், கடிதம் எழுதி கொண்டு இருக்காதீர்கள், நேரில் சென்று சந்தியுங்கள் என்று சொல்லுவார்கள். இப்படி சொல்லுவதில் எத்தனையோ சௌகரியங்கள் இருக்கின்றன. நேரில் செல்லுங்கள், எங்கே தொழில் கிடைக்கிறதோ அங்கே. நேரில் செல்லுங்கள், எங்கே பணம் இருக்கிறதோ அங்கே. நேரில் செல்லுங்கள், எங்கே ஜனங்கள் இருக்கிறார்களோ அங்கே. நேரில் செல்லுங்கள், எங்கே செயல்பட முடியுமோ அங்கே. நேரில் செல்லுங்கள், எங்கே சுவாரஸ்யம் இருக்கிறதோ அங்கே. இந்த அத்தியாயம் இந்த விஷயங்களை பற்றியது அல்ல. ஒருவர் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதை அவரை செய்ய வைப்பதற்கான சுலப வழியை இந்த அத்தியாயம் உங்களுக்கு விளக்கப் போகிறது. அடுத்தவரின் கவனம் எதில் இருக்கிறது என்று கண்டுபிடியுங்கள். அவரிடம் சென்று உரையாடுங்கள். அந்த நபர் சுவாரஸ்யமாக பேசக்கூடியவர் நீங்கள் என்று கருதக்கூடும். ஏனெனில் அந்த குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் அவருடைய கவனம் எதை நோக்கி சென்றிருக்கிறதோ அந்த விஷயம் பற்றி நீங்கள் உரையாடுகிறீர்கள். அவருடைய ஆர்வம் எதில் இருக்கிறது என்று கண்டுபிடியுங்கள். அதே போன்ற ஆர்வம் உங்களுக்கும் இருப்பதை அவரிடம் எடுத்துச் சொல்லுங்கள். உங்களுடைய ஆர்வமும் அவருடைய ஆர்வமும் ஒன்றானதாகவே இருக்கும்போது, உங்களின் ஆர்வம் அவருடைய ஆர்வத்தோடு இணையும் போது அவருடன் நீங்கள் பிரிக்க முடியாத தொடர்பினை ஏற்படுத்திக் கொண்டு விடுகிறீர்கள். அடுத்தவரின் நம்பிக்கை எதில் இருக்கிறது என்று கண்டுபிடியுங்கள். நீங்களும் அதே நம்பிக்கையுடன் அவரிடம் செல்லுங்கள். உங்களுடைய நம்பிக்கையினால் அவருடைய நம்பிக்கையை உறுதி செய்யுங்கள், நியாயப்படுத்துங்கள். உங்களுடைய நம்பிக்கை அவருடைய நம்பிக்கையுடன் இணையட்டும், இரண்டும் ஒன்றாகட்டும். இதன் விளைவாக நீங்கள் இருவரும் சேர்ந்து பரஸ்பர நம்பிக்கை என்கிற பலமான கோட்டையை எழுப்பிவிடுகிறீர்கள். இப்போது அந்த கோட்டையை பாதுகாப்பதில் அவர் உங்களுக்கு துணையாகி விடுகிறார். அடுத்தவரின் ஆசைகள் எங்கே இருக்கிறது என்று கண்டுபிடியுங்கள். அந்த ஆசையை பூர்த்தி செய்கின்ற முழு திருப்தியுடன் நீங்கள் அவரிடம் செல்லுங்கள். ஒருவருடைய ஆசையை பூர்த்தி செய்யும், முழுமையாக பூர்த்தி செய்யும், உடனடியாக பூர்த்தி செய்யும் நோக்கத்துடன் நீங்கள் செயல்படுகின்ற போது அவரிடம் உங்களுக்கு மிகுந்த செல்வாக்கு ஏற்பட்டு விடுகிறது.
உங்களுடைய காந்த கவர்ச்சியால் மற்றவர்களை உங்களிடம் ஈர்ப்பதற்கு பல உத்திகளை கையாள வேண்டியுள்ளது. அதற்கான பயிற்சிகளிலும் ஈடுபட வேண்டியுள்ளது. ஆனால் மற்றவர்களை நீங்கள் நாடி செல்வதற்கு விருப்பமும் முயற்சியும் இருந்தால் போதும். இந்த இரண்டு முறைகளிலும் நீங்கள் அடைகின்ற லட்சியம் ஒன்றுதான். மற்றவரிடம் பரஸ்பர நன்மைக்காக நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டு விடுகிறீர்கள். இந்த இரண்டு முறைகளில் ஏதோ ஒன்றின் மூலம் காரியத்தை சாதிப்பதற்கு சம்பந்தப்பட்டவரின் கவனம், ஆர்வம், நம்பிக்கை, விருப்பம் ஆகியவற்றை நீங்கள் தெரிந்து கொள்வதுதான். அப்போதுதான் அவருடன் நெருக்கமான உறவினை ஏற்படுத்திக் கொண்டு இருவருக்கும் பயன் தரக்கூடிய காரியங்களில் நீங்கள் ஈடுபட முடியும். வெற்றி அளிக்கின்ற இந்த முறையில் ஒரு விஷயம் தேவைப்படுகிறது. பெறுவதற்கு முன் கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
பெற்றுக்கொள்வதை விட
கொடுப்பது சிறந்தது என்கிற நிரூபணமாகிவிட்ட தத்துவத்தின் அடிப்படையினை இது கொண்டு இருந்தாலும், பெற வேண்டும் என்றால் கொடுக்க வேண்டும் என்கிற கோட்பாடுகள் இதில் அடங்கியிருக்கிறது. ஒரு நிர்வாகி தன்னுடைய மேஜையின் மீது ஒரு வாசகத்தை எழுதி வைத்திருந்தார். அது இதுதான்: எதையும் காரண காரியத்தோடு செய்யுங்கள், ஆனால் நான் சொல்லுகின்றபடி செய்யுங்கள். வேடிக்கையாக இல்லையா? வெற்றி பெறுவதற்கு மற்றவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும், நிர்பந்தப்படுத்த வேண்டும் என்று எல்லாம் சொல்லப்பட்டு வந்தது அந்த காலம். ஆனால் இப்போதெல்லாம் வெற்றி பெற வேண்டுமானால் மற்றவர்கள் மீது செல்வாக்கினை ஏற்படுத்திக் கொண்டு உங்கள் வழியில் அவர்களை செயல்பட வையுங்கள் என்றுதான் சொல்லப்படுகிறது. மற்றவர்களின் ஒத்துழைப்பில்தான் உங்களுடைய வெற்றி அமைகிறது. ஆகவே நீங்கள் வெற்றி பெற வேண்டுமானால் மற்றவர்களின் தேவைக்கேற்ப நீங்கள் அனுசரித்துக் கொள்ளும் போது அது எளிதில் சாத்தியமாகிவிடுகிறது. அவர்களுடைய கவனம், ஆர்வம், நம்பிக்கை, ஆசைகள் ஆகியவற்றுக்கு நீங்கள் அனுசரித்து நடக்கும்போது வெற்றி உங்களுக்கு கிடைக்கிறது. அதற்காக மற்றவர்களை திருப்திப்படுத்துவதே உங்களின் வாழ்க்கை ஆகிவிட முடியாது. நிச்சயமாக நான் அதை சொல்லவில்லை. உங்கள் ஆசைப்படி எண்ணப்படி நீங்கள் நடந்து கொள்ளுவதை விட மற்றவர்களின் ஆசைப்படியும் எண்ணப்படியும் நடப்பதற்குத்தான் உங்களுக்கு அதிகமான மனோசக்தி தேவையாக இருக்கும். மற்றவர்களுக்கு தடையாக இருப்பதை விட மற்றவர்களுடன் ஒத்துழைப்பதற்குத்தான் புத்திசாலித்தனம் அதிகமாக தேவைப்படும். மற்றவர்களின் மீது உங்கள் எண்ணத்தை திணிப்பதை விட மற்றவர்களின் நோக்கங்களோடு நீங்கள் ஒத்துழைப்பது உங்களின் வெற்றிக்கு உதவியாகவும் இருக்கும். ஒருவருடன் இணக்கமாக நீங்கள் ஒத்துழைக்கின்ற போது ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளை வழங்கக்கூடாது என்று அர்த்தம் இல்லை. பயனுள்ள யோசனைகளை நீங்கள் சொல்லுகிற போது விரைவான வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கிறது. இது தவிர பார்த்தவைகளை மீண்டும் ஒருமுறை சிந்தித்து பார்க்கலாம்.
மக்களை உங்களிடம் ஈர்ப்பது ஒரு நல்ல காரியம்தான். ஆனால் அவர்களிடம் நீங்கள் செல்லுவது இன்னும் விரைவானது. அடுத்தவரின் கவனம் எங்கே இருக்கிறது என்று கண்டுபிடியுங்கள். அவரிடம் சென்று அது பற்றி சுவாரஸ்யமாக உரையாடுங்கள். அப்போது அவருடைய கவனம் உங்களின் பக்கம் திரும்பும். அடுத்தவரின் ஆர்வம் எதில் இருக்கிறது என்று கண்டுபிடியுங்கள். உங்களின் ஆர்வம் அவருடைய ஆர்வத்தோடு இணைந்ததாக இருக்கட்டும். உங்களுடைய ஆர்வமும் அவருடைய ஆர்வமும் ஒன்றுபடுகின்ற போது உங்கள் இருவரிடையேயும் பிரிக்க முடியாத பந்தம் ஏற்பட்டு விடுகிறது. அடுத்தவரின் நம்பிக்கை எதில் இருக்கிறது என்று கண்டுபிடியுங்கள். அவரது நம்பிக்கையினை உறுதி செய்யுங்கள், நியாயப்படுத்துங்கள், பலப்படுத்துங்கள். அவரும் உங்களுடன் சேர்ந்து அந்த நம்பிக்கைக்கு பாதுகாப்பாக இருப்பார். அவருடைய ஆசைகள் என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். அந்த ஆசைகளை பூர்த்தி செய்யும் நோக்கத்துடன் அவரை அணுகுங்கள். பெறுவதற்கு முன் கொடுக்க வேண்டும் என்பதை மறந்துவிடாதீர்கள். இவற்றை நீங்கள் கடைபிடித்தால் வெற்றி பாதை உறுதியாகிவிடும். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைந்தது. அடுத்து அத்தியாயம் 31, தயார் நிலையில் இருங்கள், அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.